எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் ஒரு சின்ன சண்டை நடந்துச்சு, ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து நான் ஸ்மால் பாஸுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை பிரச்சனையில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் தினேஷை வந்து இழுக்கிறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க வந்து ஒரு குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்து விசித்ரா கிட்ட இல்லாதது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஏன்னா விஷ் விஷ்ணுவும் வந்து கமல் சார் எபிசோடில் ஒன்று சொன்னால் அதையும் வந்து ஏற்றுக்கல, திருப்பியும் வந்து நீ கிரிமினல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை ஸ்டாம்ப் பண்ணாங்க. தினேஷ் வந்து சொல்கிற விஷயம், நீங்கள் ஸ்மால் பாஸில் இருக்கும்போது டாஸ்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணீங்க, ஒரு சில நேரங்கள் டாஸ்க் இருக்கும்போது இந்த வேலையை நீங்கள் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னதை பண்ண மாட்டீங்க, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து சிரமமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த வட்டம் வந்தீங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணலாம்னு சொன்ன உடனே இவங்க வந்து கூல் சுரேஷ் மேட்டரில் நீங்கள் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி அதை இழுத்தாங்க திருப்பி. அதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா உடனே அவங்கள திருப்பி ஸ்டாம்ப் பண்ணுறதுல விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அதே தான் இப்போ அர்ச்சனா கிட்டியும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னா அர்ச்சனா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது எல்லா வீடும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா அர்ச்சனாவை பற்றி புரளி பேச ஆரம்பிக்குது. மொத்த வீடும் வந்து திரும்பிடுச்சு. ஓகேவா? அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்பிடுச்சுன்னா அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணுறதுக்கு அப்படி கிடையாது, அவங்க வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அதை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு. ஏன்னா அர்ச்சனா கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. எனக்கு வேறு எதுவும் சொல்லி அவங்க பண்ண முடியாது, இந்த ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு என் வீட்டிலே நான் அப்படி தான், என் தங்கச்சி என்னை ரொம்ப பேம்பர் பண்ணுவா, நான் வந்து ஏதாவது இருந்தால் கூட நான் அவளை இது கூட அதை கூட நான் கேட்டுட்டு தான் இருப்பேன், அதை தான் நான் இங்கேயும் பண்ணுறேன்னொடனே விசித்ரா அம்மா அப்போ உள்ளே நுழையிறாங்க. உள்ளே நுழைஞ்சு இந்த மாதிரி நீ பண்ணுறது தப்பு, இந்த ஷோவில் நீ சில விஷயங்கள் வந்து நீ மாற்றிக்கணும், அப்படி பண்ணக்கூடாது, இந்த ஷோ வேறு அது பர்சனல் வேறு அப்படின்றாங்க. அது எனக்கு புரியுது மேம், பட் இங்கே எனக்கு அப்படி பண்ணுறது நான் தப்புங்கிறத நான் ஒத்துக்கிறேன், ஆனாலும் நான் வீட்டில் அவங்க அப்படி தான் அப்படின்னோடனே உன் தங்கச்சி ரொம்ப பாவம் அப்படின்றாங்க. திடீர்னு என்னது தங்கச்சி பாவமா புரியல அப்படின்றாங்க. இல்லை உன் தங்கச்சி வந்து நிஜமாவே இதெல்லாம் ரொம்ப ஹேண்டில் பண்ணியிருக்கா உன்னை, அப்போல்லாம் இருக்கக்கூடாது, நீ தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னோடனே உடனே ஒரு பாயிண்ட் தான், ஏங்க அது என்னோட இதுங்க, நான் எப்படி இருக்கணும் நீங்கள் டிசைட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அதுதான் எனக்கும் தோணுச்சு. அதாவது இப்போ வீட்டில் அவங்க தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் உள்ள புரிதல் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற. வெளியே வந்து நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் அங்கே நீங்கள் பண்ணதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது விசித்ராக்கு, அதுக்கு நான் ஒத்துக்கிறேன், கை தூக்குறேன் ஓகேன்ட்டு. ஆனால் அதே விசித்ரா வீட்டில் இருக்க தங்கச்சிக்கு நீ பண்ணுறதும் வந்து தப்பு, நீ அப்படி பண்ணக்கூடாது, அவளையும் வந்து நீ வேலை வாங்கக்கூடாது, ஒய் not அப்படின்றாங்க. எனக்கு அது பேம்பர் பண்ணி நான் அப்படி வளர்ந்துருக்கேன், அவளும் அதை வந்து பெரிய தப்பாக நினைக்கல, எனக்கு அது ஒரு ஃபீலிங். நான் வந்து அவங்கள ஏன்னா நமக்கு இருக்குல்லங்க, நானாக இருந்தால் எங்கள் அண்ணங்காரன் தான் எனக்கு வேலை பார்ப்பான் நான் வீட்டில் இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் பண்ணுவான். ஆனால் வெளியே போகும்போது நான் அதே பண்ண முடியுமா, டிமாண்ட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்படி சொல்லியிருக்கலாம். வீட்லேயே உங்கள் அண்ணன் பாவம், உன்னை நீ வந்து உன் தங்கச்சி வந்து ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும்? அது கொஞ்சம் ஹர்ட் ஆகும்ல. அந்த மாதிரி நீ வந்து பழகிக்கோ, வீட்டுக்கு போய் மாறிக்கோ அப்படி இப்படின்றாங்க. ஏங்க நல்ல கேரக்டர் அப்படிங்கிறது ஓகேங்க, அதுக்காக எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து மாற்றிக்கணும் ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ you are stamping more than the house. எல்லாரும் என்ன பண்ணுறோம் அதை விட கேவலமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க விசித்ரா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வாண்டடாக எடுத்துகிட்டு போய் அர்ச்சனா போய் ஸ்டாம்ப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அவங்க ஒத்துக்கிறாங்கங்க, ஆமாங்க நான் பண்ணுறது தப்பு தாங்க, இங்கே அப்படி பண்ணிருக்க கூடாது, நான் அப்படி ஸ்பேஸ் கொடுத்துருக்க கூடாது, பட் வீட்டில் என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது, நான் அப்படி தான் வளர்ந்துருக்கேன், எனக்கு அப்படி ஒரு ஃபீலு, அதை நீங்கள் மாற்ற கூட முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து புரிய மாட்டேது. இன்னொரு சைடில் வெளியே அந்த முட்டைக்குள்ளே உட்காந்து ரவீனா வந்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அது வந்து புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. ஆக்சுவலாக அர்ச்சனா அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்கணும்னு இல்லை, அப்படி தான் நான் வீட்டில் இருந்தேன்றாங்க, அது ஓகேங்க, பட் இங்கே அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உடனே ஒரு மாதிரி ஆயிடுது. இது வந்து விசித்ரா கேட்டோடனே காட்டமாய் அழுதுடுறாங்க, அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல கண்ணீரை. ஸோ பயங்கரமாக அழுதுடுறாங்க. அதுக்கடுத்து வந்து சாரி கேட்டுறாங்க, சரி மேம் நான் போ, ஓகே மேம் நான் பார்க்குறேன், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கடைசி அது சால்வ் ஆயிடுச்சுன்னு வைங்க. பட் இந்த மொத்த வீடும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு எதிராக இந்த விஷயத்தை பேசிட்டே இருக்காங்க. மணியும் சொல்கிறாரு, தினேஷும் சொல்கிறாரு, ம் விஜய் வர்மா வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி ஒழுங்காக பண்ண மாட்டாங்க, தக்காளி வெட்டுறதுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. ரவீனாவும் சொல்கிறாங்க, பூர்ணிமா அதுதான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அது உண்மை, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அர்ச்சனா வந்து கொஞ்சம் ஸ்லோவான ஒர்க்கர் தான், பட் அது வந்து டைட்டில் வின் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு குவாலிட்டி கிடையாது, அதுவும் ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறது தான். அதை ஓகே நான் சரி பண்ணிக்கிறேன், என்னை வந்து தாக்குறதுக்கு ஒரு டார்கெட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவுடைய அந்த புரிதல் வேறு லெவல். ஸோ அர்ச்சனாக்கு இது பாசிட்டிவாக தான் போகும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.